वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும்.
இந்த
மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம்.
போன்ற
இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க்கைனாலே போராட்டம் தான். அதை எப்படியாவது வெல்லணும்னு நினைக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
ஸோ மகர ராசி மகர ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதும் ஏன்னா காலபுருஷ தத்துவ பத்தாவது ராசி, இந்த கர்மங்கள் நிறைந்த ராசி அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இது கர்மங்களை நிறைந்த ராசியை கர்மங்களை நிறைவேற்றி சீராக்கக்கூடிய ஒரு ராசின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வேலைன்னா வெள்ளைக்காரன்ற மாதிரி வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப டெடிக்கேஷன், ஒரு அழுத்தம் என்பது இவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அழுத்தமான சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா போகிறவங்க வரவங்க வேலை எல்லாமே வந்து முடியாதுன்னே சொல்ல முடியாது. இப்போ ஒரு கம்பெனியில் ஒரு வேலை எடுத்து பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, இப்போ அந்த வேலையை சேர்த்து செய்யணும்னு அதுக்கு பேமெண்ட் கேட்கவும் உங்களால் முடியாது, அந்த வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லவும் முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ளே போய் சிக்கிப்பாங்க. ஸோ இதுதான் மகர ராசியோட சிறப்பு. ஸோ அதை இவங்க சரியாக பயன்படுத்தி இல்லை அதுக்கு ஒரு ஒரு ரெகுலேட்டரை வச்சுட்டாங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு ராசியில் மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியை பார்த்து காலபட்ச இந்த ராசி அதிபதியை பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் என்பது விஜய வீரிய ஸ்தானம். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் என்பது கண்டிப்பாக வெற்றி அடையும். மேலும் நோயை சரி பண்ணுறதுக்கு, இப்போ நோய் இருக்குது அதை ஏதாவது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் அந்த முயற்சியும் முழுமையாக நோய் குணமாக, அது எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் என்ன, எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக அதை குணப்படுத்தும், அட்லீஸ்ட் கட்டு கட்டுப்படுத்தவாது செய்யும். ஸோ மேலும் என்னன்னாக்கா இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ஏன்னா இந்த காலகட்டம் என்னக்கா சூழ்நிலைகளால் சில நிறைய நன்மையான விஷயங்கள் என்பது இருக்குது. ஸோ மனம் எதிர்பார்த்த அந்த பண வருமானம் என்பது வரும். இந்த காலத்தில் மனம் வந்து குடும்பத்தோட சூழ்நிலைகளில் குடும்பத்தை எப்படி டெவலப் பண்ணுறது, வருமானத்தை எப்படி அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டத்தில். அதே போல் என்னக்கா வேலை கிடைக்காதவங்களுக்கு பார்த்து இந்த காலத்தில் வேலை கிடைச்சி அதன் மூலயமா நல்ல ஒரு வருமானம் என்பது இருக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த லாபம், அண்ணன் அக்கா அந்த உறவு எல்லாமே தேடி வரும். இந்த காலத்தில் அம்மா எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, நீங்கள் இருக்கிற இடத்த தேடி அம்மா வருவாங்க. அதான் அங்கே விஷயமே.
ஸோ அம்மாவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது இருக்குது. புதிய வாகன சேர்க்கை, வண்டி வாங்கி புதிய வண்டி வாங்கலாமா இல்லை வண்டியை மாற்றலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஸோ அண்ணன் அக்கா இந்த உறவுகள் எல்லாமே சுமூகமான ஒரு சூழலை உங்களுக்கு அமைத்து கொடுக்க இந்த கால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் என்னக்கா, அரசாங்கம் ரீதியான இந்த வருமான டாக்ஸ் கட்டுறது, இந்த ஃபைல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக வரி கட்டிடுங்க, டாக்ஸை சரியாக பண்ணுங்க. ஸோ பேசும்போது மகர ராசிக்கு அந்த காலகட்டத்தில் பேசும்போது குறிப்பாக அரசியல் சார்ந்த விஷயத்தை அதிகமாக பேசாதீங்கன்னா, இப்போ பேசும்போதே நீங்கள் பேசக்கூடிய பேசு சில பேருக்கு சர்ச்சையாகக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ நீங்கள் என்னன்னாக்கா உங்களுடைய உடம்பில் உள்ளக்கூடிய அந்த குறைபாடுகள் குறைபாடுகள் அந்த சத்து குறைபாடுகள் சில விஷயம் இருக்கும், அதை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா ஜீரணம் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அப்போ அந்த ஜீரணத்தன்மையை சரியாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து சரியான ஜீரணம் செஞ்சு ஜீரணத்தன்மை நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிர்ஷ்டமாக மாறிடும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா சாப்பிடக்கூடிய உணவு கட்டுப்பாடு தேவை. ஏதோ கிடைச்சதெல்லாம் அள்ளி போட்டு சாப்பிட்டு போயிடக்கூடாது. ஸோ அதுவே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் ஃபுட் கான்ஷியஸ் கொஞ்சம் தேவை. அதேமாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு பாய்சன் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வெளியே போய் ஜாலியாக ஒரு டின்னர் கின்னர் போறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சாப்பாடு விஷயத்தில். ஸோ அதுவே சில பேர் அலர்ஜி ஆகிடும். ஏன்னா எல்லாருக்கும் யாருக்காவது உங்களுக்கு ஆகிடும். ஃபுட்டோட தன்மை நல்லா தான் இருக்கும். உங்கள் உடம்பு ஏற்றுக்கொள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ள முடியாமல் அது உங்களுக்கு மட்டும் ஃபுட் பாய்சன் ஆகும். அதனால் சிறிய உடல் உபாதைகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் என்பது இருக்குது. மேலும் என்னன்னாக்கா இந்த விஷயத்தில் சரி பண்ணி வச்சுங்க. திடீர் யோகம் இருக்குது அப்படி சொல்ல, லாட்ரி யோகம். லாட்ரியில் பார்த்தீங்கன்னா திடீர் லாட்ரி டிக்கெட் வாங்கினீங்கன்னா அதன் மூலியமாக நிறைய ஒரு அனுகூலமான சூழ்நிலைக்கு திடீர் பரிசுலாம் கிடைக்கும், பெரிய அளவுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்தீங்கன்னா போதும். ஸோ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியும். காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்னங்க வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் வந்து நிறைய பிரகாசமாக இருக்குது. ஸோ நல்ல தூக்கத்தை வச்சுக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்ல விஷயங்களை பேசணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுட்டிங்கன்னு வச்சுங்களேன், மகர ராசிக்காரங்க உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை இருக்காது. தன்னம்பிக்கை கொஞ்சம் எழுந்து தான் காணப்படும். ஏன்னா நிறைய ஃபெயிலியர்ஸை பார்க்கும் போதே நம்மளால் இதெல்லாம் முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய மகராசிக்காரர்கள் அந்த தன்னம்பிக்கையை வளர்த்தக்கூடிய மகராசிக்காரர்கள்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்காங்க. அதை நம்ம நிறைய பேருக்கு பரிகாரமே தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நிறைய வழிமுறைகள் ப்ளஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். அதன் மூலிமா தன்னம்பிக்கை அதிகமாக போது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தொழிலில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவன், ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆளுமை தன்மை உங்களுக்கு வந்துடும். தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா நிறைய பேருக்கு இந்த வேலையில் ஒர்க் ஆகாலிக்கு மாதிரி இருந்துட்டு வேலை பளு அதிகமாக இருந்தவங்க எல்லாமே இன்றைக்கி அப்படியே சும்மா ஆஃபீஸர் மாதிரி ஒரு வேலையும் இல்லை, சும்மா போய் கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கிட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. வணக்கம்.